கோரமண்டல் நிறுவனம் மீண்டும் செயல்பட தடை விதித்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. அமோனிய வாயு கசிவு விவகாரத்தில் கோரமண்டல் உர ஆலை மீண்டும் செயல்பட தடை விதித்து நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. Ennore இல் உள்ள கோரமண்டல் தொழிற்சாலையின் வெளியே நோட்டீஸ் ஒட்டியுள்ளது மாசு கட்டுப்பாட்டு வாரியம். கோரமண்டல் உர ஆலை மீண்டும் செயல்பட தடை விதித்து நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. அமோனிய வாயு கசிவு காரணமாக நிறுவனத்தை மீண்டும் செயல்பட தடை விதித்து நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. Ennore இல் உள்ள கோரமண்டல் தொழிற்சாலையின் வெளியே இந்த நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. அமோனிய வாயு கசிவு விவகாரத்தில் மக்கள் பதற்றம் அடைந்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது அங்கு நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இந்த நிறுவனத்தை செயல்பட தடை விதித்து தற்போது நோட்டீஸ் ஒட்டியுள்ளது. கோரமண்டல் உர ஆலை மீண்டும் செயல்பட தடை விதித்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த நிறுவனத்திற்கு வெளியே நோட்டீஸ் ஒட்டியுள்ளது. அமோனிய வாயு கசிவு விவகாரத்தில் கோரமண்டல் உர ஆலை மீண்டும் செயல்பட தடை விதித்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தற்போது நோட்டீஸ் ஒட்டியுள்ளது. வாயு கசிவால் அங்குள்ள மக்கள் அச்சமடைந்து போராட்டம் நடத்தி வரும் நிலையில் தற்காலிகமாக இந்த நிறுவனம் மூடப்பட்டது. தற்போது இந்த ஆலை மீண்டும் செயல்பட தடை விதித்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நோட்டீஸ் பிறப்பித்து அந்த ஆலையின் வெளியே நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. அமோனிய வாயு கசிவு விவகாரத்தில் கோரமண்டல் உர ஆலை மீண்டும் செயல்பட தடை விதித்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நோட்டீஸ் ஒட்டியுள்ளது. அமோனிய வாயு கசிவு ஏற்பட்ட இடத்தை கண்டறிந்து உடனே அதை சரி செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வாயு கசிவு ஏற்பட்டதை சரி செய்து மீண்டும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த நோட்டீஸில் தெரிவித்துள்ளது. தொழிற்சாலை பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்குநரகத்திடமிருந்து தடையில்லா சான்று பெற வேண்டும் என்றும் அந்த நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஹரிஹரன். ஹரிஹரன், அந்த நோட்டீஸில் என்னென்ன விவரங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது?
சென்னை Ennore கோரமண்டல் உர தொழிற்சாலையில நேற்று நள்ளிரவு அம்மோனியா வாயு கசிவு ஏற்பட்டது. இதன் காரணமாக இப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தொழிற்சாலையை சுற்றியுள்ள ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு உள்ள பொதுமக்களுக்கு ஏராளமான மூச்சுத்திணறல், கண்ணெரிச்சல் உள்ளிட்ட பல்வேறு உபாதைகள் ஏற்பட்ட நிலையில ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சூழல்ல இந்த Ennore சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய கிராம மக்கள் இன்று காலை முதலே இந்த தொழிற்சாலையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த ஒரு சூழல்ல இந்த தொழிற்சாலையை மூட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து அவர்கள் போராட்டத்தில் ஒரு சூழல் இந்த இந்த தொழிற்சாலைக்கு தற்காலிகமாக இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் ஒரு நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. ஏற்கனவே இது தற்காலிகமாக மறு உத்தரவு வரும் வரை மூடப்பட வேண்டும் என்ற ஒரு உத்தரவு வரப்பட்டுள்ள நிலையில தற்பொழுது இந்த தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் இந்த தொழிற்சாலைக்கு கதவின் அருகே நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக தொழிற்சாலைக்கு அதாவது இந்தியன் ரிஜிஸ்டர் ஷிப்பிங் அனுமதி பெறும் வரை தொழிற்சாலை இயங்கக்கூடாது என்ற ஒரு உத்தரவையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் எந்த இடத்துல அதாவது இந்த தொழிற்சாலையிலிருந்து கடல் வழியாக கப்பலிலிருந்து இந்த அம்மோனிய எடுத்து வரும் அந்த பைப் லைன்ல எந்த இடத்துல உடைப்பு ஏற்பட்டதோ கசிவு ஏற்பட்டதோ அந்த இடத்தை உடனடியாக சரி செய்ய வேண்டும் எனவும் சரி செய்வதை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் பிறப்பித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் சரி செய்த பின்பு முழுவதுமாக பாதுகாப்பு சோதனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும், அதாவது தொழிற்சாலை பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்குநருக்கு தடையில்லா சான்றிதழ் பெற்ற பிறகு மறு உத்தரவு வரும் வரை இந்த தொழிற்சாலை இயங்கக்கூடாது என்ற ஒரு உத்தரவை தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உத்தரவிட்டுள்ள இந்த உத்தரவு இந்த தொழிற்சாலையின் கதவில் ஒட்டப்பட்டுள்ளது.
ஹரிஹரன், இந்த வாயு கசிவு ஏற்பட்ட இடம் கண்டறியப்பட்டிருக்கிறதா? எந்த அளவுக்கு இந்த வாயு கசிந்திருக்கிறது? தற்போது அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மக்களிடம் ஏதேனும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறதா? விவரம்.
அதாவது நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு இந்த வாயு கசிவு ஏற்பட்டது என்பதை கண்டறிந்த உடனே தொழிற்சாலை முழுவதுமாக பாதுகாப்பு சோதனைகள் மூடப்பட்டு மூடப்பட்டிருந்தது. குறிப்பாக அதாவது இந்த தொழிற்சாலைக்கு வெளியே இருந்து இந்த கடல் வழியாக செல்லும் அந்த பைப் லைன்ல தான் இந்த வாயு கசிவு ஏற்பட்டதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மா தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரிய உறுப்பினர் செயலாளர் கண்ணன் தலைமையிலான ஆறு பேர் கொண்ட குழு இன்று காலை முதலே குறிப்பாக ஆய்வு மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக அந்த பைப் லைன் மற்றும் தொழிற்சாலையின் பல்வேறு பகுதிகளிலேயும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆறு பேர் கொண்ட குழு, குறிப்பாக ஆவடி இணை ஆணையர் விஜயகுமார், அப்புறம் செங்குன்றம் துணை ஆணையர் பாலகிருஷ்ணன் மற்றும் ஆகியோர் வந்து அடங்கிய ஆறு பேர் கொண்ட குழு, ஐஐடி குழுவினர் உள்ளிட்ட குழுவினர் இந்த தொழிற்சாலை மற்றும் அந்த பைப் லைன் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே முழுவதுமாக ஆய்வு செஞ்சிருக்காங்க. ஆய்வு செஞ்ச பிறகு அந்த தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் உத்தரவு இந்த தொழிற்சாலையை மூட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இந்த பொதுமக்கள் இருக்கின்றனர். தற்காலிகமாக இந்த தொழிற்சாலையை மூடப்படுவதாக உத்தரவிட்ட ஒரு சூழலில் தற்போது இப்பகுதியில் இருக்கக்கூடிய போராட்டத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அதாவது அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக தற்போது தற்காலிகமாக இந்த போராட்டத்தை கைவிடுவதாக ஒரு முடிவு கொண்டிருக்கின்றனர். இதன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சற்று நேரத்தில் வெளியாகும். அடுத்த கட்ட முடிவு எடுப்பதற்காக நாளை காலை மீண்டும் இந்த எண்ணூரை சுற்றியுள்ள கிராம மக்கள் மீண்டும் கூடி அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கலாம் என்பது குறித்து நாளை காலை ஆலோசனை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சார்பில் அடுத்த உத்தரவு வரும் வரை இந்த தொழிற்சாலை இயங்கக்கூடாது ஒரு நோட்டீஸ் இந்த தொழிற்சாலையின் வாயிலில் ஒட்டப்பட்டுள்ளது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.